Welcome to Arignar Anna IAS academy. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா முகலாய பேரரசு. வாங்க கிளாஸ் பார்க்கலாம். முகலாய பேரரசு 1526லேருந்து 1858 வரைக்கும். இந்த 1526 1858 வரைக்கும் கிரேட் Mughals அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து சிலபஸில் இல்லை, நம்ம என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பார்க்கலாம். 1526லேருந்து 1707 வரைக்கும் இந்த பீரியட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாபர் ஃபஸ்ட்டு வந்து பாபர் 1526லேருந்து 1530 வரைக்கும் முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யாருன்னா பாபர். பாபர் எப்படி முகலாய பேரரசை தோற்றுவிக்கிறார்னா, டெல்லி சுல்தானோட கடைசி அரசரான இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடி வந்து தௌலத் கான் லோடியை வந்து என்ன பண்ணுவார்னா கொடுமை பண்ணுவார். அதனால் பாபர் வந்து எங்கே இருப்பார்னா ஆப்கானிஸ்தான் அந்த பகுதியில் இருந்திருப்பார். அந்த பகுதியில் இருக்கிறப்ப இவர் என்ன போய் ஹெல்ப் கேட்டிருப்பார் பாபர் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி வந்து இப்ராஹிம் லோடி வந்து என்ன பண்ணுறாங்க, எங்களை வந்து கொடுமை பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இந்தியா மேலே படையெடுத்து வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாபர் என்ன சொல்லியிருப்பார்னா, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு ஒப்புக்கொண்டிருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து யாரை கூப்பிட்டுருப்பாங்கன்னா ராணா சங்கா. அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாபரை இந்தியா மேலே படையெடுத்து வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாபர் அவங்க அழைப்பை ஏற்று இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து வராரு. இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் போர் நடக்குது. அதில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து பாபர் முகலாய பேரரசை வந்து தோற்றுவிக்கிறாரு. முதல் பானிபட் போர். பானிபட்டுன்ற இடம் எங்கே இருக்குன்னா ஹரியானா. ஏன் நம்ம முதல் பானிபட் போர் அப்படின்னு சொல்கிறோன்னா, பானிபட் போர் மொத்தம் 3 நடந்திருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் பானிபட் போரில் தான் பாபர் முகலாய பேரரசை வந்து தோற்றுவிக்கிறாரு. எப்போ நடக்கும்னா ஏப்ரல் 21 1526. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பாபர் பற்றி பார்க்க போகிறோம். பாபர் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவங்களோட கால வரிசை அதை பற்றி பார்த்தா இப்போ நல்லாயிருக்கும். இப்போ பாபரோட பையன் யாருன்னா ஹிமாயூன். ஹிமாயூனுக்கு அப்புறம் அக்பர், அக்பருக்கு அப்புறம் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அப்புறம் ஷாஜகான், அப்புறம் அவுரங்கசீப். இதில் இடைப்பட்ட ஆட்சி காலம் ஹிமாயூனோட பீரியடில் மட்டும் முகலாய வம்சத்தை சேராத ஒரு வம்சம் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் யாருன்னா ஷெர்ஷா. ஷெர்ஷா வந்து எந்த வம்சம்னா சூர் வம்சம். இப்போது பாபர் பற்றி பார்க்கலாம். பாபரோட இயற்பெயர் என்னன்னா ஜாகிருதீன் முகமது பாபர். ஜாகிருதீன் அவரோட பேருக்கு என்ன மீனிங்னா நம்பிக்கையை காப்பவர். அவரோட அப்பா பேர் வந்து உமர் ஷேக் மிர்சா. அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து உமர் ஷேக் மிர்சா வந்து அவங்க அப்பா வந்து மத்திய ஆசியா பகுதியில் வந்து பர்கானான்ற ஒரு நிலப்பகுதியை வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். பர்கானா பகுதி வந்து சின்ன வயசுலேருந்தே பாபருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால 13 வயசில் வந்து பர்கானா நிலப்பகுதியோட ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்கிறாரு. அப்போ ஏற்றப்போ அந்த பர்கானா பகுதியில் ரெண்டு பிரிவு முஸ்லீம் இருப்பாங்க. ஷியா பிரிவு, ஷன்னி பிரிவு. ரெண்டு பிரிவு முஸ்லீம்க்கு மோதல் நடைபெறும். அப்போ மோதல் நடைபெறும், இவங்களே இங்கே சண்டை போட்டுன்னு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாபர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆப்கானிஸ்தானோட தலைநகர் வந்து காபூல், காபூல் மேலே படையெடுத்து போய் அங்கே 1505 படையெடுத்து போகிறாரு. அந்த டைமில் தான் யார் போய் ஹெல்ப் கேட்டிருப்பாங்கன்னா இப்ராஹிம் லோடியை வந்து கொடுமை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தௌலத் கான் லோடியும் ராணா சங்காவும் போயிட்டு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அதனால தான் வந்து முகலாய பேரரசு இந்தியாவில் வருது. நெக்ஸ்ட் வந்து அவர் வந்து அவங்க அழைப்பை ஏற்று இங்கே வராது இந்தியாக்குள்ளே வர்றப்போ 1527 கன்வா போரில் வந்து ராணா சங்காவை தோற்கடிக்கிறாரு. அப்புறம் 1528 சந்தேரி போர், சந்தேரி போரில் யாரை தோற்கடிக்கிறாருன்னா மேதினி ராய். 1529 காக்ரா போர், காக்ரா போர் வந்து யாரை தோற்கடிக்கிறாருன்னா முகமது லோடியை. காக்ரான்றது என்னன்னா கங்கையோட துணையாறு தான் காக்ரா. இது ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதியான போர். இதுக்கு முன்னாடியே தௌலத் கான் லோடி இங்கே கூப்பிட்டார்ல, அவரையும் தோற்கடிச்சிருப்பார். ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரையும் தோற்கடிச்சிருப்பாரு. 1530 வந்து பாபர் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் அவர் இறப்பை பற்றி ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, இவர் வந்து 1526 ஃபஸ்ட்டு பானிபட்டில் வந்து ஜெயிச்சிருப்பாரா, அந்த போரின் அப்போ வந்து அந்த போரில் யார் கலந்துன்னு இருப்பாங்கன்னா ஹிமாயூன் வந்து அந்த போரின் முடிவில் கோஹினூர் வைரம் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா எடுத்திருப்பாரு. அந்த கோஹினூர் வைரத்தை வந்து மீன் பண்ணியிருப்பாங்க. பாபருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கோம். அப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த இவர் வந்து ரொம்ப இறை பக்தி கொண்டவர். முஸ்லீம் அறிஞர்கள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் கடவுளுக்கு பிடித்த ஒன்று காணிக்கையாக கொடுத்தீங்கன்னா ஹிமாயூனுக்கும் உடல்நிலை சரியில்லாத போயிருக்கும். அப்போ வந்து கடவுளுக்கு பிடித்தது கொடுத்தீங்கன்னா ஹிமாயூன் வந்து ரெக்கவர் ஆகி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பாபர் வந்து என்ன நினச்சிருப்பாருன்னா, அவங்க மீன் பண்ணது கோஹினூர் வைரத்தை, ஆனால் இவர் வந்து நம்மளோட உயிரை கொடுத்துட்டா என்ன பண்ணலாம், நம்ம பையன் வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவான்னு சொல்லிட்டு இவர் தன்னோட உயிரை கொடுத்ததா வந்து ஒரு வரலாறு இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, பாபர் இறந்துடுவார். அப்புறம் பாபர் வந்து இறக்கும் தருவாயில் ஒரு ப்ராமிஸ் வாங்குவார். என்ன வாங்குவார்னா, நீ வந்து உங்களோட சகோதரர்கிட்ட எப்போ வாரிசுரிமை சண்டை போடக்கூடாது, அவங்கக்கிட்ட வாரிசுரிமை சண்டை போடக்கூடாது ஒரு ப்ராமிஸ் வாங்குவார். பாபருக்கு மொத்தம் 4 பசங்க, ஹிமாயூன், அஸ்காரி, கம்ரான், ஹிண்டால். எப்படி வந்து தைமூர் இனம் தான் பாபர் வந்து தந்தை வழியில் வந்து தைமூர், துருக்கி தைமூர் இனமும், தாய் வழியில் மங்கோலியர் செங்கிஸ்கான் இனம். அந்த மொகல்ன்ற பேரே எதுலேருந்து வருதுன்னா மங்கோலிய இனமான செங்கிஸ்கானை வந்து அவர் விரும்பியிருக்க மாட்டார். துருக்கி இன பேர் தான் வந்து அவர் வந்து பாபர் ஆதரிச்சிருப்பார்.
எப்படி வந்து 1398 வந்து தைமூர் படையெடுத்து இந்தியா மேலே வந்திருப்பார். அது வந்து நம்ம டெல்லி சுல்தான்ஸ் பீரியடில் படிப்போம். அந்த மாதிரி அந்த மரபையே இவரும் பின்பற்றி யார் மூத்த மகனோ அவரை வந்து வாரிசாக வந்து அறிவிச்சிருப்பார் பாபர். இப்போ நெக்ஸ்ட் நம்ம யாரை பார்க்குறோன்னா ஹிமாயூன். ஹிமாயூன் எங்கே பிறக்கிறாருன்னா ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் 1508 பிறக்கிறாரு. இவர் பேர் தான் அதிர்ஷ்டம், ஆனால் இவரோட வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டமும் நடக்கல. அதிர்ஷ்டம் நல்வாய்ப்பு இல்லைன்னா அதிர்ஷ்டசாலி அவரோட மீனிங்கு. இவர் வந்து அவரோட பீரியடில் வந்து ஆட்சிக்கு எதிராக நிறைய எதிரிகள்லாம் உருவாகி இருப்பாங்க. அப்போ உருவாகி இருக்கும்போது அவர் என்ன பண்ணிடுவார்னா அவங்கெல்லாம் போய் அடைக்காம தீன் பானான்ற ஒரு நகரத்தை வந்து உருவாக்கியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து இவரோட இந்த பீரியடில் தான் வந்து ஷெர்ஷா வந்து என்ன பண்ணிருப்பார்னா ரோக்தா கோட்டை, வங்காள கோட்டை, அந்த கோட்டையெல்லாம் வந்து கைப்பற்றிருப்பார். 1532 தௌரான்ற பகுதி மீது ஷெர்ஷா மீது வந்து படையெடுத்து போவார் ஹுமாயூன். அப்போ வந்து என்ன சொல்வார்னா, ஷெர்ஷா நான் வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன், நீங்கள் என் மேலே படையெல்லாம் எடுத்து வராதுங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த ஒரு போரை மட்டும் அவர் வந்து வின் பண்ணியிருந்தாருன்னா ஹுமாயூன் வந்து இவ்வளோ அளவுக்கு வந்து வந்திருக்கணும்னு வந்து ஒரு இதுவே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இவர் வந்து இந்த கோட்டையெல்லாம் கைப்பற்றுறது 1539 வந்து ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாக்கும் ஒரு போர் வருது. அதுதான் சௌசா போர். அந்த சௌசா போரில் என்ன பண்ணுவாங்கன்னா 7000 முகலாயர்கள் கொல்லப்பட்டு ஹுமாயூன் வந்து தோக்கடிச்சிருவாங்க. ஹுமாயூன் என்ன பண்ணுவாங்கன்னா கங்கை நதியிலே நீந்தி தப்பிச்சு வந்திருப்பாராம். நெக்ஸ்ட் 1540 கன்னோசின்னு ஒரு போர். அந்த போர் யார் யாருக்கு நடக்கும்னா ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாக்கும். அந்த போரில் தான் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னா ஷெர்ஷா தான் மீண்டும் ஜெயிப்பாங்க. ஸோ இவர் வந்து தப்பிச்சு என்ன பண்ணிடுவார்னா ஈரான் அந்த பக்கம் போயிடுவார். அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் நம்ம எந்த வம்சத்தை பார்க்குறோம்னா சூர் வம்சம். சூர் வம்சத்தை ஆட்சி செய்தவர் யாருன்னா ஷெர்ஷா. இவரோட இயற்பெயர் வந்து ஃபரீத். இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா ஜோன்பூரை ஆண்ட மன்னன் கிட்ட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மன்னன் வந்து கொடுத்த பட்டம் தான் என்னதுன்னா ஷெர்கான். ஷெர்னா என்னன்னா இந்தியில புலியை கொன்றவன். இவர் வந்து பீகாரோட அரசர் ஆனதும் இவரை எப்படி அழைச்சிக்கிறாருன்னா ஷெர்ஷா. இவன் வந்து நாணயத்துல பல்வேறு சீர்திருத்தத்தை பண்ணதுனால நவீன நாணயவியலின் தந்தை யாருன்னா ஷெர்ஷா. சரி, நம்ம இப்போ வந்து நாணயவியலின் தந்தையே 3 பேர் பார்க்க போகிறோம். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். நவீன நாணயவியலின் தந்தை யாருன்னா ஷெர்ஷா. அடையாள நாணயவியலின் தந்தை முகமது பின் துக்ளக். அரேபிய நாணய முறையின் தந்தை யாருன்னா இல்துமிஷ். நிறைய நில சீர்திருத்தம்லாம் பண்ணியிருப்பாரு. மக்கள்கிட்ட 3ல் 1 பங்கு வந்து வரியாக விதிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய போர்லாம் மேற்கொண்டு போவாராம். அப்போ வந்து விவசாய நிலங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதவாறு அந்த பயிர்லாம் அவ்வளோ பயிர் அந்த லேண்ட்லாம் ரொம்ப நாசம் செய்யாத அளவுக்கு பார்த்துப்பாராம். அதனால் இவர் வந்து ஒரு கோட் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். விவசாயி சீர்குலைந்தால் அரசனும் சீர்குலைவான்ற கான்செப்டை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். நில சீர்திருத்தத்தில் அக்பரின் முன்னோடி யாருன்னா ஷெர்ஷா. இராணுவ சீர்திருத்தத்தில் ஷெர்ஷாவோட முன்னோடி யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. இவரோட பீரியட்ல 178 மில்லிகிராம் மதிப்புள்ள வெள்ளி நாணயத்தை வந்து வெளியிட்டிருப்பாரு. எந்த வடிவத்தில் வெளியிட்டிருப்பாருன்னா தேவநாகரி அந்த வடிவத்தில். ஷெர்ஷாக்கு நிர்வாகத்தில் உதவி புரிய தலைமை காசின்ற ஒருத்தரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து தன்னோட நிர்வாகத்தை நாலா பிரிச்சிருப்பாரு. திவானி விசாரத், விசாரத்னா வெளியுறவுத்துறை, ரசாலத்னா பாதுகாப்பு, ஆரிஷ் வந்து அஞ்சல் துறை, இன்ஷானா பாதுகாப்பு. இவரோட பீரியட்ல சாஹின்ற சாலையை வந்து நிறுவியிருப்பாரு. சராய் எனப்படும் தங்கும் விடுதி. இப்போ வணிகர்கள்லாம் பல்வேறு ஊர்களுக்கு போயிட்டு அவங்களோட வணிகத்தை மேற்கொள்வாங்க. அதனால அவங்க நைட்ல டைம்ல தங்கறதுக்கு சராய் எனப்படும் தங்கும் விடுதியை வந்து இது பண்ணியிருப்பாரு. 1545 கலிஞ்ச கோட்டை முற்றுகையோட தீ விபத்துல சிக்கி இறந்து போயிருப்பாரு. இதுக்கப்புறம் யார் வர்றதுன்னா 1555 வரைக்கும் யார் இருப்பாங்கன்னா இவருடைய மகன் இரண்டாம் இஸ்லாம் ஷா. இவரோட ஆட்சி இதோட முடியுது. நெக்ஸ்ட் வந்து அங்க போனார்ல, ஆப்கானிஸ்தான் போனார்ல ஈரானுக்கு, அவர் வந்து யாருன்னா ஹிமாயூன். ஹிமாயூன் வந்து மீண்டும் இங்க வந்து ஆட்சி பிடிப்பாரு. காரணம் யாருன்னா ஷா தாமஸ். இவர் வந்து எந்த வம்சம்னா சபாவிட் வம்சம். அதுக்கப்புறம் ஒரு லைப்ரரி போயிட்டு நூலகத்தை பார்வையிட போகும்போது ஹிமாயூன் வந்து கால் தவறி விழுந்து இறந்துடுவாரு. இவரை பற்றி வரலாற்று ஆசிரியரான ஸ்டான்லி லைன்ஃபுல் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹிமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறினார். விழுவதற்கு ஒரு வாய்ப்பு வருமானால் அதை தவற விடும் மனிதர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது யாருன்னா அக்பர். அக்பர் வந்து இவர் போயிட்டு ஈரான் போனார்ல, அப்ப வந்து பாலைவனத்துலதான் சுற்றி திரிஞ்சிருந்தாராம். அப்பதான் வந்து யார் பிறந்ததுன்னா அக்பர். ஹிமாயூனுக்கும் அமிதா பானு பேகமுக்கும் மகனாக பிறந்தவர் யாருன்னா அக்பர். அக்பர் எப்ப பிறக்கிறாருன்னா 1542 நவம்பர் 23 அமரக்கோட்டையில வந்து பிறக்கிறாரு. இவர் இந்த அமிதா பானு பேகம் வந்து கருவுற்று இருக்கும்போது பாலைவனத்துல போயிட்டு இருப்பாங்களாம். அப்ப வந்து பாலைவனத்துல வந்து ஏதாச்சும் கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. ஆனா அமிதா பானு பேகம் வந்து எனக்கு மாதுளம் பழம் வேணும்னு கேட்பாங்களாம். அப்ப மாதுளம் பழம் வேணும்னு கேட்ட உடனே அங்க ஒரு மாதுளம் பழங்கார் போவாராம். இந்த மாதிரி நீ கேட்டதெல்லாம் வந்து கிடைக்குதே, அப்ப அந்த உனக்கு பிறக்க போற பையனும் எப்படி இருப்பான், ஒரு அதிர்ஷ்டசாலியா இருப்பான்னு சொல்லிட்டு அப்பவே ஹிமாயூன் வந்து சொல்லியிருப்பாரு. இவர் வந்து சின்ன வயசுலயே வந்து ஆட்சிக்கு வராரு. சின்ன வயசுல ஆட்சிக்கு வர்றதுனால இவருக்கு பகர ஆளுநரா யார் வராங்கன்னா பைரம் கான். பைரம் கான் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுவாருன்னா 4 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பாரு. அப்ப வந்து அக்பருக்கு வந்து இது பிடிக்காது. பைரம் கானோட நம்மளோட அரசாங்க விஷயத்துல இவர் தலையிடுறது வந்து பிடிக்காதனால என்ன பண்ணுவார்னா அவரை மெக்காக்கு அனுப்பி கொன்னிருப்பாரு. மெக்கால வந்து யாரு வந்து கொன்னிருப்பாங்கன்னா ஒரு ஆப்கானியர் ஒருவனால கொல்லப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் இவனோட பையன் இருப்பான், அவனை கூப்பிட்டு வந்து அக்பர் வந்து கானி கான்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அக்பரோட அவையில வந்து அலங்கரிச்சிருப்பார் அவரு.
அக்பரோட வளர்ப்பு தாய் யாருன்னா மாகம் அனாக்கா. மாகம் அனாக்கா வந்து இவரோட ஆட்சியை வந்து அந்த புற அரசாங்க காலம் சொல்லலாம். மாகம் அனாக்கா என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அக்பர் வரக்கூடாது, நம்மளோட மகன் ஆதம் கான் வரணும்னு சொல்லியிருப்பார். இதை அறிந்த அக்பர் என்ன பண்ணியிருப்பாருன்னா இவரை வந்து கொலை பண்ணிட்டு இருப்பார். நெக்ஸ்ட்டு ஹெமு. அடிஷாவோட படை தளபதி யாருன்னா ஹெமு. 1556 நவம்பர் 5 வந்து இரண்டாம் பானிபட் போர் நடக்கும். யார் யாருக்குன்னா ஹெமுக்கும் அக்பருக்கும். அதில் வெற்றி பெற்றது யாருன்னா அக்பர். நெக்ஸ்ட் 1576 ஹால்டிகாட் போர் அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்க்கும் நடக்கும். அந்த போரில் வந்து ராணா பிரதாப் சிங் தோற்கடிக்கப்பட்டு சேத்தக்ன்ற குதிரையில வந்து தப்பிச்சு ஓடிடுவார். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா அக்பரோட கொள்கைகள். முகலாய பேரரசிலே தலை சிறந்த அரசர் யாருன்னா அக்பர். அக்பர் என்னென்ன கொள்கையை வந்து பின்பற்றிருப்பார்னா, போர் கைதிகளை அடிமையாக்கும் முறையை வந்து ஒழிச்சிருப்பாரு, உடன்கட்டை ஏறுதலையும் ஒழிச்சிருப்பாரு. இவர் வந்து ஆம்பர் நாட்டு இளவரசியான அரிகாபாய் வந்து திருமணம் பண்ணியிருப்பாரு. ஹரிகாபாய் தான் பின்னாளில் ஜோத்பா என்று அழைக்கப்பட்டார். இந்த அக்பருக்கும் ஜோத்பாக்கும் பிறந்த பையன் தான் யாரு? ஜஹாங்கீர். அக்பரோட அவையில அவரோட படை தளபதி யாருன்னா ராஜா மான்சிங். இவரோட நண்பர்கள், அக்பரின் நண்பர்கள் யாருன்னா ராஜா தோடர்மால், ராஜா பீர்பால். இவர் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர்கள் யாருன்னா சலீம் சிஸ்டியும் சீக்கிய குருவான ராம்தாஸும். அக்பர் வந்து அவரோட அவையில அறிஞர்களை வந்து ஆதரிச்சிருப்பாரு. அபுல் பாசல், அபுல் பைசி, அப்துல் ரஹீம். இவர் வந்து அவரோட அவையில இசை அறிஞரான தான்சேவை வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஓவியர் வந்து யாருன்னா தஷ்வந்த். இவர் வைதிக சன்னி பிரிவை சேர்ந்த முஸ்லீமே இருந்தாலும் பாரபட்சம் பாராம வந்து நீதி வழங்கியிருப்பாரு. இவர் வந்து சுல் இ குல்ன்ற ஒரு கோட்பாட்டை வந்து பின்பற்றிருப்பாரு. மண் சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா அக்பர். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின், ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்காங்க இந்த கொஷினை. மண் சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் அக்பர். அந்த மண் சப்தாரி முறையை ரெண்டா பிரிக்கலாம், ஒன்று ஜாட்டு, ஒன்று சவார். ஜாட்னா அந்த இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையை குறிக்கும், 10லேருந்து 10,000 பேர் வரைக்கும். சவார்னா குதிரையோட எண்ணிக்கையை வந்து குறிக்கும். இவர் வந்து தன்னோட தலைநகரை வந்து பதேக்பூர் சிக்ரிக்கு வந்து மாத்துறாரு. 1575 இபகத் கானான்ற தொழுகை இல்லத்தை வந்து நிறுவுறாரு. இவர் வந்து ஒரு முஸ்லீம் தான் இருந்தாலும் அனைத்து மதம் சார்ந்தவங்களும் அந்த கூட்டத்தில் வந்து என்ன பண்ணலாம், ஆலோசனை வந்து பண்ணலாம். இதை தான் வந்து ஒரு வரலாற்று ஆசிரியர் பதானி என்ன சொல்லியிருப்பார்னா, அக்பர் இஸ்லாமை புறக்கணித்தார் அப்படின்ற ஒரு கோட்டை வந்து சொல்லியிருப்பார். 1579 தவறுபடான்ற ஒரு ஆணையை வந்து வெளியிட்டிருப்பாரு. 1582 தீன் ஹிலாஹின்ற ஒரு கோட்பாட்டை பின்பற்றிருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பார்னா, ராமாயணம், மகாபாரதம், விவிலியம், குரான் இதெல்லாம் பாரசீக மொழியில மொழிபெயர்த்திருப்பாரு.
இப்போ நம்ம புக்ஸ் பார்ப்போம். அபுல் பாசல் எழுதுனது வந்து அயனி அக்பரி, அக்பர் நாமா. அபுல் பைசி வந்து ராமாயணம், மகாபாரதத்தை வந்து பாரசீகத்தை வந்து மொழிபெயர்த்துப்பார். இவர் வந்து குஜராத்தை வந்து கைப்பற்றிருப்பார். அந்த குஜராத்தை கைப்பற்றி வெற்றி பெற்றதன் நினைவாக பதேக்பூர் சிக்ரியை வந்து நிறுவியிருப்பார். புலந்தர் வாசான்ற நுழைவாயில கட்டியிருப்பார். அலைதர் வாசாவை கட்டியவர் யாருன்னா அலாவுதீன். அக்பர் மஹால், ஜோத்மா மஹால், ஜஹாங்கீர் மஹால், பஞ்ச் மஹால் இதெல்லாம் வந்து சிவப்பு பளிங்கு கற்களால் கட்டியிருப்பார். இவருடைய கல்லறையை கட்டினது யாருன்னா ஜஹாங்கீர். இவரோட கல்லறை வந்து சிக்கந்தரால இருக்கு. நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். அக்பருக்கு வந்து சிக்கன் பிடிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கந்தரா வந்து எங்கே இருக்குன்னா யூபி ஆக்ரால இருக்கு. இவர் எப்போ இறக்குறாருன்னா 1605 அக்டோபர் 27 இறந்துடுறாரு. இப்போ ஜஹாங்கீருக்கு வந்து ரெண்டு மகன்கள், குர்ரம் ஒன்று, குஸ்ரு ஒன்று. ஜஹாங்கீர் வந்து அவரோட பேருக்கு மீனிங் என்னன்னா உலகத்தை கைப்பற்றியவர். இந்த குஸ்ரு என்ன பண்ணுவார்னா ராணா ஐந்தாவது சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் கூட இணைந்து தந்தைக்கு எதிராக கலகம் பண்ணுவார். இதை அறிந்த ஜஹாங்கீர் என்ன பண்ணுவார்னா குஸ்ருவை அழைத்து கண் குருடாக்கி கொண்டு இருப்பார். தன்னோட சொந்த மகனே இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு விரும்புறதுனால ஜஹாங்கீர் என்ன பண்ணிருப்பாரு, கொன்னுட்டு இருப்பாரு. குர்ரமை வந்து ராணா உதய் சிங்கோட பேரன் ராணா பிரதாப் சிங் அவரை அடைக்க வந்து அனுப்பி வச்சிருப்பாரு. இவரோட சுயசரிதை வந்து துசுகி ஹி ஜஹாங்கிரி. இது எதை பத்தி சொல்லுதுன்னா பறவைகள் பற்றியது. நம்ம இந்தியாவின் பறவை மனிதர்னு யாரை சொல்லுவோம்னா டாக்டர் சலீம் அலி. இந்த துசுகி ஜஹாங்கிரில பறவைகள் பற்றியதை இவரும் சொல்லியிருக்காரு. ஜஹாங்கீரோட இயற்பெயரும் சலீம். பறவைகள் பத்தி பேசுனதுல முன்னோடி யாருன்னா சலீம் தான். ஷாபஸ் அரண்மனை யமுனை நீதி சங்கிலி முறையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து பெருசா வந்து அரசு அதிகாரம்லாம் அவ்வளோவா ஈடுபடல. கலை, ஓவியம் இதெல்லாம் வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஸோ உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருந்திருக்கும்னா அவரோட மனைவியான நூர்ஜஹான். இவரோட இயற்பெயர் வந்து மெகரூன் ஷா. நூர்ஜஹான்னா உலகின் ஒளி, நூர் மஹால்னா அரண்மனை ஒளி. ஃபர்ஸ்ட் வந்து நூர்ஜஹான் யாரை திருமணம் பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு ஷெர் ஆப்கானை திருமணம் செய்து அதுக்கப்புறம் அவர் இறந்ததுனால தான் செகண்டாக தான் யாரை கல்யாணம் பண்ணியிருப்பாங்கன்னா ஜஹாங்கீரை. நெக்ஸ்ட் நூர்ஜஹான் என்ன பண்ணியிருப்பான்னா அவனோட மகன் வந்து ஷாரியை வந்து ஆட்சிக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து இதை அறிந்த ஜஹாங்கீரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை எதிர்த்திருப்பாங்க. நூர்ஜஹானோட சகோதரர் பெயர் தான் வந்து ஆசப் கான். இந்த ஆசப் கான் என்ன பண்ணியிருப்பாருன்னா குர்ரம்க்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. குர்ரம்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு குர்ரமை வந்து ஆட்சிக்கு எடுத்துன்னு வந்திருப்பாரு. இவரை வந்து நூர்ஜஹானை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா ஆட்சியை விட்டு வெளியேற்றிருப்பாங்க. 1645 நூர்ஜஹான் இறந்துருவாங்க. இவர் வந்து ஜஹாங்கீர் வந்து அவர் தன்னோட மாமனாரான இதிமத் தௌலாக்கு வந்து கல்லறை கட்டுவார். அது வந்து அந்த கல்லறை எதில் கட்டியிருப்பாருன்னா வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டியிருப்பாரு.
ஷாலிமர், நிசாமத் பூந்தோட்டம் இதெல்லாம் அவரோட ஆட்சி காலத்துல வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இவரோட தந்தையான அக்பருக்கு வந்து சிக்கந்தரால கல்லறை கட்டியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து ஷாஜகான். ஷாஜகானோட ஆட்சி காலம் முகலாயரோட பொற்காலம்னு சொல்லலாம். இவரோட இயற்பெயர் வந்து குர்ரம். இவர் லாகூர்ல பிறக்கிறாரு 1592. குர்ரமுக்கு 4 பசங்க. யார் யாருன்னா தாராஷிகோ, ஷாஜிகோ, அவுரங்கசீப், முரத். தாராஷிகோ வந்து என்ன பண்றாருன்னா இவர் வந்து சூப்பி தத்துவத்துல வந்து ஆர்வமா இருக்காரு. இந்து மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தாராஷிகோ. தத்துவ ஞான இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் தாராஷிகோ. இது பாக்ஸ் கொஷின் இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுக்கோங்க. சான்ஸ்கிரிட்லேருந்து பாரசீகம்க்கு வந்து உபநிடங்களை வந்து மொழிபெயர்க்கிறாரு. தக்காணத்துல வந்து கான் ஜஹான் என்ற பெயர் கொண்டு ஆப்கானிய பிர்லோடியை இடமாற்றி அங்க இராத் கான் என்ற ஒருத்தரை வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. தக்காணத்தை வந்து 4 பிரிவா பிரிக்கிறாரு. அகமது நகர், பெரார், காண்டேஷ், தெலுங்கானா 4 பிரிவுக்கும் யார் வந்து ஆளுநராக அப்பாயிண்ட் பண்றாருன்னா அவுரங்கசீப். இவரோட காலத்துல இருந்த அறிஞர்கள் பெரினியர் வந்து பிரெஞ்சு மருத்துவர், தாவர்னியர் வந்து பிரெஞ்சு வைர வியாபாரி, பீட்டர் முண்டி இங்கிலாந்து வீரர், மாண்டல்சோ ஜெர்மனி வீரர், மனுஷி வந்து இலக்கண ஆசிரியர். இவர் தன்னோட ஆட்சி காலத்துல தலைநகரை வந்து ஷாஜகனாபாத்ன்ற தலைநகரை உருவாக்கி அங்கதான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. 1639 லால் குயிலா என்று அழைக்கப்படும் செங்கோட்டையை கட்டியவர் யாருன்னா ஷாஜகான். உலகிலேயே மிகப்பெரிய மசூதியான ஜும்மா மசூதியை கட்டியவர் யாருன்னா ஷாஜகான். ஆக்ரால வந்து முத்து மசூதி எனப்படும் மோதி பள்ளிவாசலை கட்டியிருப்பாரு. யமுனை ஆற்றங்கரையில, ஆக்ரால யமுனை ஆற்றங்கரையில தாஜ்மஹால், உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலை வந்து கட்டியிருக்காரு. எதனால கட்டியிருப்பாருன்னா அவரோட மனைவி நினைவாக கட்டியிருப்பாரு. 22 வருஷம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி 20 லட்சம் செலவு பண்ணி கட்டியிருப்பாரு. அந்த கட்டிடக்கலை நிபுணர் பேரு உஸ்தத் அகமது லஹோரி. உலக மக்கள் வியக்கும் விதத்தில் வந்து கோஹினூர் வைரத்தை வந்து அவரோட அரியணையில வந்து பதிச்சிருப்பாரு. இவரோட கடைசி காலத்துல அவுரங்கசீப் என்ன பண்ணியிருப்பார்னா அந்த ஹாபஜ் அரண்மனையில அடைச்சு வச்சுட்டு அப்பதான் அவர் உயிர் இழந்திருப்பாரு. ஷாஜகான் வந்து கட்டிடக்கலையின் இளவரசர், முகலாயர்களின் பொற்காலம், பொறியாளர்களின் பேரரசர் என்று அழைக்கப்படுகிறார். அவுரங்கசீப் எப்போ வந்து ஆட்சி காலத்துக்கு வந்திருப்பார்னா 1658. ஆலம்கிர்ன்ற பட்ட பெயரை சுட்டி கொண்டு வந்து ஆட்சிக்கு வருவார். ஆலம்கிர்னா உலகினை வெல்பவர். இவர் என்ன பண்ணுவார்னா 25 வருஷம் வடமேற்கு பகுதியும் வடகிழக்கு பகுதியும் மேலே போர் புரிவார். அப்போ போர் புரியும் போது வந்து கருவூலம் வந்து காலியாயிடும். கருவூலம் காலியானதுனால என்ன பண்ணுவார்னா மக்கள்கிட்ட வந்து சரி பாதியா, அதாவது 3ல் 1 பங்கு வந்து வரியா வந்து விதிப்பார். தொடக்கத்துல இவரோட தலைநகரம் வந்து ஷாஜகானாபாத் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அதுதான் அவரோட தலைநகரமாக இருந்திருக்கும். இவர் வந்து இந்துக்கள் மீது வந்து ஜெசியா வரியை வந்து விதிக்கிறாரு. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். ஜெசியா வரியை நீக்கியவர் யாருன்னா அக்பர். ஆனால் இவர் வந்து ஜெசியா வரியை இந்துக்கள் மீது வந்து விதிச்சிருப்பார். இவரோட பீரியடில் நிறைய இந்துக்கள் வந்து பணிபுரிஞ்சிருப்பாங்க. அப்போது இந்துக்கள் ஆதரவோட பெறறதுக்காக 9வது சீக்கிய குரு யாருன்னா தேஜ் பகதூர். இவர் வந்து செயல்பட்டிருப்பார். இதை அறிந்த அவுரங்கசீப் என்ன பண்ணியிருப்பார்னா ராம்ராய் மூலமாக அந்த தேஜ் பகதூரை அழைத்து அவரை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. இவரை கொலை பண்ணதுனால 10வது சீக்கிய குரு யாருன்னா குரு கோவிந்த சிங். அவர் ஒரு கால் சான்ற அமைப்பை வந்து ஏற்படுத்தி முகலாயர்களுக்கு எதிராக வந்து எதிர்த்திருப்பார். நெக்ஸ்ட் தக்கான நடவடிக்கை. இவரோட மகன் யாருன்னா இரண்டாம் அக்பர். இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா ராஜபுத்திரர்கள் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருப்பார். 1682 வந்து அவுரங்கசீப் வந்து தக்காணத்துக்கு வருவார். 1687 கோல்கொண்டா கோட்டையை வந்து கைப்பற்றுவார். 1665 சிவாஜியை அடக்க வந்து ராஜா ஜெய்சிங் அனுப்புவார். ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும் போடப்பட்ட உடன்படிக்கை புரந்தர் உடன்படிக்கை. இம்பார்ட்டன்ட் கொஷின். 1665 ஜூன் 11 வந்து போட்டிருப்பாங்க. 1707 வந்து மறைஞ்சிட்டு இருப்பாரு. அப்புறம் முகலாயரோட நிர்வாகத்தை பார்க்க போகிறோம். வக்கீல்.